திரைப்பட பாடலாசிரியர் சுதந்திரதாஸ் அவர்களுக்கு. பாடலாசிரியர் அவர் வந்து நிறைய படங்களுக்கு பாடல் எழுதியிருக்காரு. அந்த பாடல்கள் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? நான் அவர்கிட்டே கேட்டுக்கிறேம்மா. ஐயா வாங்க, உங்களுடைய வரிகள் ஒவ்வொன்றும் எங்கள் திரைப்பட நடிகர், சமூக சேவகர் பக்தி சரண் ஐயா அவரு நல்லா தெரிஞ்சிருக்கும்ல. சாமி படத்துல யானைக்கு சட்டை போடுறத விடவும் அது விட்ட போடும், அதை யாரு அள்ள போறீங்கன்னு கேட்பாரு பாருங்க. நல்லா பாருங்க, அவர்தான் சரிங்களா? ஐயா வந்து ஓ ஐயா உள்ளதை நான் வச்சுட்டேன் ஐயா. நிஜமா அவர்கிட்ட நிக்கிறதுக்கே நமக்கு ஒரு பிளஸ்ஸிங். அவ்வளவு பல இதுகளை தாண்டி வந்திருக்காங்க. மாண்புமிகு நீதிபதி ஐயா திரு ஜே ஹரிதாஸ் அவர்களுக்கு. ஐயா வாங்க, இங்க கீழே அவங்க வந்து உங்களுக்கு தெரியுற வாய்ப்பு இல்ல, அவ்வளவு பெரிய நிறைய இல்ல இல்ல நல்ல நல்ல விஷயங்கள். ஐயா வாங்க.
ஸ்ரீ மகா புற்றுக்கண் மாரியம்மன் ஆலயம் தவத்திரு காலனி சேகர் சுவாமிகள் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஆன்மீகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு சிறப்பான சேவை பணிகள் ஆற்றி வருகின்ற இவருக்கு இந்த சாதனையாளர் விருதை மரியாதைக்குரிய நம்முடைய ஐயா அவர்கள் வழங்கி கௌரவிக்கிறார்கள். நீங்களும் தான் கைத்தட்டி வாழ்த்துங்கள்.
டாக்டர் குலாப் எஸ் கணேசன் அவர்கள். இவர் ஜோதிடத்திலே வல்லவர். நேற்று இன்று நாளை என்று எல்லாவற்றையும் கணிக்கக்கூடிய சிறந்த ஜோதிடர் நம்முடைய கணேசன் அவர்கள். ஒரு பலமான வாழ்த்தொலியோடு அவருக்கு இந்த மாபெரும் விருதை வழங்கி கௌரவிக்கிறோம். 2006ல இருந்து இன்னும் ஒரு பலமான வாழ்த்தொலியோடு அவருக்கு அந்த விருதை வழங்கி உழைப்பால் உயர்ந்த மாமனிதர் விருதை வழங்கி கௌரவிக்கிறோம். அதே போல அடுத்த ஒரு ஆன்மீக ஜோதிடர் சி தங்கப்பாண்டியன் அவர்கள். இவரும் சிறப்பாக கணிப்பதிலே சுசிலா மேரி அவர்கள். அன்னதானம் என்று சொன்னாலே டில்லி பாபு கொஞ்சம் சொல்றவங்களாம் கொஞ்சம் முன்னாடி வந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா ஐயா கொடுத்துட்டு கிளம்பணும். டில்லி பாபு வழக்கறிஞர் மட்டுமல்ல, என்ன உதவி வேணுமானாலும் இவரிடத்தில் அணுகலாம். அந்த அளவிற்கு எதையும் எதிர்பாராமல் செய்யக்கூடிய ஒரு சிறப்புக்குரிய சாதனையாளர். உங்கள் பலமான வாழ்த்துகளோடு அவருக்கு அந்த விருதை வழங்கி கௌரவிக்கிறோம். அதே போல சிறந்த சமூக சேவர் கிரிஜா லவக்குமார் அவர்கள்.
அவர்களுக்கு, திரு எம் ஜெயராஜ் அவர்களுக்கு, திருமதி வி கனிமொழி அவர்களுக்கு, திரு எம் ஜோதிலட்சுமி அவர்களுக்கு,
ஓகே ஓகே ஓகே, நான் எடுத்துக்கிறேன். கடமண்ணா, Jafar sir, Jafar sir, Jafar sir.
முனைவர் எஸ் சரவணசாமி அவர்களுக்கு உழைப்பால் உயர்ந்த மனிதர் மாமனிதர் என்கிற விருது வழங்கப்படுகிறது. திருமதி எஸ் குமரேசன் அவர்களுக்கு ஜோதிட ரத்னா. திருமதி எஸ் குமரேசன். ஜோதிட ரத்னா திருமதி எஸ் ஜெயசீலன் அவர்களுக்கு. திருமதி சி வெங்கடேசன் அவர்களுக்கு ஜோதிட ரத்னா.
வா வா, குறுக்குல குறுக்குல போயிடாத. வா, லைவா. ஐயோ, நாங்கள் டிவியில் போகிறது இதெல்லாம் நியூஸில் அப்படி அப்படியே எடுத்துட்டீங்கன்னா இது ஆகுது.
ஜோதிட ரத்னா திருமதி ஏ பார்த்திபன் அவர்களுக்கு.
சாப்பிட்ற வேலைக்காக மாட்டேன் போகிற சாப்பிட்ற.
ஜோதிமய தாஸ் அவர்களுக்கு. மூத்த பத்திரிகையாளர் சமூக சேவகர் டாக்டர் ஏ லட்சுமணன் அவர்களுக்கு.
ஐயா.